தாடையடி. டன். வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்படி நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணாலும் முக்கியமான கண்டிஷன்ஸ், பக்கத்தில் வந்து குழந்தைங்க யாரும் இல்லாமல் பார்த்துங்க. நீங்கள் செஞ்சுட்டே இருப்பீங்க, டக்குன்னு பக்கத்தில் குழந்தைங்க யாருன்னா வந்துட்டாங்கன்னா என்ன ஆகும்? ஸ்டிக்கில் அடி விழுந்துச்சுன்னா தெரியாமல் கண்ணு மேலே பட்டுச்சுன்னா பிரச்சனை. அதனால வீட்டில் செய்யும் போது எதனா ஸ்டிக் இருந்துச்சுன்னா, வாய்ப்பு இருந்தால் ஏதாவது ஸ்டிக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை என்னப்பா மூங்கில் ஸ்டிக் அந்த மாதிரி ஏதாவது வீட்டில் வாய்ப்பு இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஓகேவா? நீங்கள் அடுத்தடுத்த கிளாஸ் நீங்கள் பேசிக்ஸு நீங்கள் இங்கே ஃபஸ்ட்டு ப்ராப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகேவா? வீட்டில் செய்யும் போது இங்கே பாருங்க, இங்கே பக்கத்தில் குழந்தைங்க இருப்பாங்க. நீங்கள் செய்யும் போது தெரியாமல் அடி விழுந்தா நேராக எங்கே விழும்? கண்ணுக்கு தான் விழும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து சேஃபாக செய்யுங்க. சிலம்பம் எந்த அளவுக்கு ஜாலியான கேமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் டேஞ்சரும் கூட. ஓகேவா? அதனால சார் அதை நம்ம கொஞ்சம் ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு நல்லா இருக்கும். என்ன டவுட் இருக்காடா தெரியும்? No doubts. Okay okay. இப்போ எல்லாமே ரைட் லெக் முன்னாடி வச்சு தொட்டு மட்டும் கும்பிடுங்க பார்க்கலாம். இங்கே ரைட் லெக் முன்னாடி வச்சு தொட்டு கும்பிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பேக் லேண்ட் ஃப்ரண்ட் வச்சுங்க. Right leg front. Okay, தொட்டு கும்பிடலாமே. நம்ம இந்த பிள்ளையார் கோயிலுக்கு கும்பிடுற மாதிரி இப்படிலாம் இல்லை, அந்த சிலம்பமோடைய லுக்கே பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். இருக்கீங்களா? தொட்டு ஸ்ட்ரைட்டாக வாங்க. ஓகேங்களா? ரெடி? 1 ஸ்ட்ரைட்டா, 2 3. சூப்பர்ப்பா. இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்டிக்கை ஒன் டைம் தொட்டு கும்பிட்டு அப்படியே எடுத்துங்க பார்க்கலாம். தொட்டு கும்பிட்டு ஸ்டிக்கை கையில் எடுங்க. கையில் எடுத்துட்டு ஸ்டிக்கை வந்து நம்ம என்ன சொன்னால் அதே ரூல்ஸ் தான். பெருசாக இருக்க பக்கம் எங்கே இருக்கணும்? கீழே. குட்டியாக இருக்க பக்கம் மேலே. ஓகேவா? நீங்கள் இந்த ஸ்டிக்கை பிடிச்சிட்டு ரைட் ஹேண்டில் பிடிங்க. ரைட் ஹேண்ட் பிடிச்சிட்டிங்களா? அப்படியே ஸ்டிக்கை பேக்கில் போடுங்க. பேக்கில் போட்டு உள்ள வந்துட்டு. ஓகே, ஹவுஸ். Okay done. இப்போ பேக். நம்ம இதை உங்களுக்கு அது புரியுற வரையும் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த பேட் போட்டு அப்படியே நீங்கள் சொல்லிக்கங்க. அந்த தலையடி தடையடி அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் பேட் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டிக்கை கையில் எடுத்துக்கலாம் பார்க்கலாம். ஸ்டிக்கை தூக்கி போடுறான். சரி, பிடிச்சிட்டிங்களா? ஓகேவா? டன். இப்போ பொறுமையாக ரொட்டேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட். இங்கே இருக்கீங்களாப்பா? Okay, ready? Bat. 1 2 3 4. ஸ்டிக்கை போடுறா, நீ கையில் போடுறா. பிடிச்சிட்டியா? அப்படி. ஓகே, ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் 1. வெளியே கொண்டு வெளியே வெளியே இல்லடா. 1 போடு. போடா ஸ்டிக்கை கீழே போடுங்களா? ஓகே, பிடிச்சிட்டியா? 1. இந்த பக்கம் போட்டியா? 2 அந்த பக்கம். இன்னும் கொஞ்சம் மேலே பிடி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் போதும். பிடிச்சிட்டியா? 1 2 2. வெளியேட்டா வெளியேட்டா. 2 3 4 5 6 7 8 9. ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது. 10. நான் பார்த்துக்கிறேன். ஓகேவா? அப்படி வெளியே போடு, வெளியே போடு.
இருங்க இருங்க,
Quiet.
Silence. இப்போ ஸ்டிக்கு கீழே அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மேலே இது பண்ணுங்க, வேற ஒன்றும் இல்லை. எல்லாருமே ஓகேப்பா, கரெக்டாக தான் வருது, செய்யுங்க. ஆ ஸ்டிக்கை பக்கத்தில் பக்கத்தில் பிடிங்க. சரிங்களா? நான் போடுங்க பார்க்கலாம். 1 2 3 4 5. நீங்கள் டேரெக்டாக செகண்ட் பேசிக் போகிறீங்க. ஓகே, இது ஓகேவா? இப்போ அப்படியே ஆப்போசிட். இப்போ நீங்கள் செஞ்சீங்களா அதே தான் கரெக்டாக. அப்படியே உள்ள பக்கம் உள்ள நம்ம போட் பண்ணுவோம்ல, இது எல்லாருக்குமே ஈஸியாக வரும். இது உள்ளடா. ஓகே, கரெக்டாக போடுங்க. இங்கே இருக்கா? இங்கே இருக்கா? ஸ்டிக்கு பிடிங்களேன். இங்கே சைடில் விட்டு அப்படியே இது மேக்ஸிமம் எல்லாருக்குமே இந்த போட் வந்து ஈஸியாக தான் வரும். ஓகேவா? பேட் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரி தெரியும். பேட் எங்கே இருக்கா? ஓகே விடாது. கேர்ள்ஸ் ஓகேங்களா? கிளாப் அடிக்கிறாங்க பாய்ஸ். ஓகே, போதும். கீழே வைக்கலாம், பார்க்கலாம்.